ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற இன்று ஜெய்ப்பூரில் நடைபெற இருக்கிற ராஜஸ்தான் ராயல்ஸ் vs Mumbai Indians மேட்சை பற்றி நம்ம தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து மும்பை இந்தியன்ஸை வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸை வந்து கேப்டன்சி பண்ண போகிறாரு. இந்த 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 ரெண்டு டீம்ஸோட முந்தைய பிக்சர்ஸ் முந்தைய பிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பட் அதுக்கு பழிக்கு பழி வாங்குவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க, இந்த மேட்சுடைய கணிப்புகள் என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட பண்ணி கேட்டுக்கிறேன். எனக்கு என்னமோ இந்த மேட்ச்சில் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஜெயிப்பாங்கன்னு தோணுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து அந்த கமெண்ட் பாக்ஸில் போட மாதிரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.